Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் 1 கிலோ மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 10 பல் பூண்டு, அடுத்ததாக ஒரு 10 வரமிளகாய், இது நல்ல காரமான வரமிளகாய், ஒரு 10 வரமிளகாய் எடுத்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள், வீட்டில் அரைப்போம் இல்லையா குழம்புத்தூள், அந்த குழம்புத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ மசாலா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த மீனில் சேர்த்துடலாம். இப்போ மசாலாவை எல்லா மீன்லையும் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், மசாலாவெல்லாம் நல்லா மீனில் கலந்து விட்டாச்சு. நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் சேர்த்து தான் நம்ம அரைச்சி நல்லா கலந்து விட்டுருக்கோம். இப்போ இது வந்து ஒரு மூடி போட்டுட்டு ஒரு மணி நேரம் அப்படி நல்லா ஊற விட்டுறலாம். அப்போ தான் நம்ம வந்து மசாலா வந்து நல்லா மீன் வந்து நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இப்போ நம்ம வறுவல் பண்ணிடலாம். இப்போ மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ நம்ம மசாலா தடவி வச்ச மீன் எடுத்து அதில் வச்சிடலாம். நம்ம தோசை கல்லில் வேணாலும் வறுத்துக்கலாம், இல்லை நம்ம பேனில் கூட நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயில் வறுக்கிறது ரொம்ப நல்லது. திருப்பி திருப்பி போட்டு நல்லா வறுத்தாலுமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். திரும்பவும் இது நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம மீதம் இருக்க மீனை வறுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம அடுத்த சைடு திருப்பி வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு சைடு நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சாச்சு. இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், மசாலாவெல்லாம் பிரியாமல் வரும். நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே மீதம் இருக்க மீனையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய். இப்போ இது நல்லா ரெண்டு சைடு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். சுவையான காரசாரமான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பூண்டோட மணமும் அதோட சுவையும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரசாரமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.